Hi friends, சூப்பரான குருமா குழம்பு பார்ப்போம். இது கறி குழம்பை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதும் ஒரு துண்டு பட்டை, 2 துண்டு கல்பாசி, வேறு எதுவும் நான் சேர்க்கல, இது மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ இது பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு பச்சை மிளகாவை எடுத்து 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து வெங்காயத்தை வதக்கிக்கலாம் நம்ம. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கட்டும். வதங்கும் போதே நம்ம தக்காளியை வந்து அரைச்சி எடுத்துப்போம். நான் பெரிய தக்காளியாக இருக்கிறதுனால 2.5 தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இதை பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம் மிக்சி ஜாரில் சேர்த்து. பாருங்கள், இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த டைம் வந்து 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இப்போ வதக்கிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை வந்து அதில் சேர்த்து நல்லா வதக்குவோம். வதக்கிட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2.5 ஸ்பூன் வந்து தனியாத்தூள், 2.5 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். 1.25 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் வந்து என்னோடது காரம், அதனால் நான் 1.25 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து இது காய் என்ன சேர்க்க போகிறேன்னா காலிஃப்ளவரும் உருளைக்கிழங்கும். நான் பாதி காலிஃப்ளவர் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு நல்லா பெரிய உருளைக்கிழங்கா எடுத்து ஒன்று தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு, குழம்புக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். இப்போவே சேர்த்துட்டு நான் வந்து 400 ml கிட்ட தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்து இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு 10 நிமிஷம் வச்சுக்கலாம். குக்கர் வந்து ஃபஸ்ட்டு விசில் வந்ததும் சிம் பண்ணிக்கிங்க. சிம் பண்ணிவிட்டு கரெக்டாக டைம் 10 நிமிஷத்தில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ விசில் போகட்டும். விசில் போனதுக்கப்புறம் நம்ம வந்து ஓப்பன் பண்ணுவோம். இப்போ அதே மிக்சி ஜாரில் நான் 1 ஸ்பூன் சோம்பு, கா மூடி தேங்காய், இப்போ இவ்வளோவே சேர்த்து அரைச்சி எடுத்துப்போம். விசில் போயிடுச்சு. இப்போ விசில் போனதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சுட்டு பாருங்கள், குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதி வந்ததும் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்குங்க. நீங்கள் கறி குழம்பே வைக்க வேணாங்க, இதுவே செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.